ரெண்டாயிரத்தி பதினாறில் இவர் இயக்கத்தில் Aarathu Sinamன்ற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மலையாளத்தில் ஜித்து ஜோசப் இயக்கத்தில் வெளியான மெமரிஸ் படத்துடைய அஃபிஷியல் ரீமேக் தான். ஒரு மலையாள ரீமேக் படமாக இருந்தாலும் இயக்குனர் அறிவழகனுடைய சின்ன சின்ன கதை மாற்றங்களும் கதாபாத்திர மாற்றங்களும் ஒரு முழுமையான தமிழ் நேட்டிவிட்டி மூவி பார்க்குற தன்மையை கொடுத்திருக்கும். அந்த தன்மை தமிழில் வெளிவந்த முக்கியமான த்ரில்லர் வகை படமாக Aarathu Sinam படத்தை மாற்றிருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினேழில் இவர் இயக்கத்தில் வெளிவந்த Kuttram twenty three படம் எழுத்தாளர் ராஜேஷ்குமார் அவர்களுடைய எண்ணி எட்டாவது நாள் அப்படின்ற பாக்கெட் நாவலை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்ட மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் மூவி. எழுத்தாளர் ராஜேஷ்குமார் த்ரில்லர் வகை எழுத்தில் மாஸ்டர்னாலும் இந்த பாக்கெட் நாவல் ஒரு முழுமையான த்ரில்லர் கிடையாது. ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் ஒரு சின்ன த்ரில்லர் எலமெண்ட் மட்டும்தான் இந்த கதையில் இருக்கும். இயக்குனர் அறிவழகன் அவர்கள் அந்த நாவலில் உள்ள சில கதாபாத்திரங்களையும் நாவலில் ஒவ்வொரு அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இருக்கும் பெட்டி செய்தியை மட்டுமே வச்சு ஒரு முழுநீள மெடிக்கல் த்ரில்லர் மூவியை கொடுத்துருப்பாரு. இந்த வெற்றிக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இதே அறிவழகன் அருண் விஜய் காம்போல மறுபடியும் பார்டர் அப்படின்ற படம் எடுக்கப்படுது. ட்ரெய்லர் முதற்கொண்டு ரிலீஸ் ஆன இந்த படம் சில பிரச்சனைகளால் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது.